உள்ளினேன் என்றேன் மற்று என் மறந்தீர் என்று என்னைப் புள்ளால் புழத்த கனல். அயலூர்களில் என்னை மறக்கவில்லையே என்றாள். இல்லை இல்லை, அடிக்கடி உன்னை நினைத்துக் கொண்டேன் என்றேன். உடனே அவ்வப்பொழுது நினைத்துக் கொண்டேன் என்றால் ஆங்காங்கே ஏன் மறந்தீர் என்று மறந்து போன என் மார்பைத் தழுவ மறுத்து ஒதுங்கி நின்று ஊடல் கொண்டாள். வழுத்தினாள். தும்மினேன். ஆக அழித்து அழுதாள். யார் உள்ளித் தும்மினீர் என்று. தும்மினேன். நீடு வாழ்க என்று வாழ்த்தினாள். ஆனால் அடுத்த கணமே அழுதாள். உமது பிரிவு பொறுக்காத பேதையருள் யாரை நினைத்துத் தும்மினீர் என்று. தும்முச் செருப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. தும்மல் வந்துற்றது. அஞ்சினேன். உம்மை நினைப்பது யாரோ என்று அழுவாளே என்று அடக்கினேன். உடனே யாரோ ஒருத்தி உம்மை நினைக்கிறாள், அதனை என்னிடம் மறைக்கிறீர் என்று அழத் தொடங்கிவிட்டாள். தும்மினாலும் குற்றம், அதை மறைத்தாலும் குற்றமா? தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. உயிர்க்காதலி ஊடல் கொள்கிறாளே என்று தவிப்பேன். ஊடல் தீர்க்கும் வழிகளை அறிந்து சொல்லாலும் செயலாலும் முனைந்து முனைந்து ஒரு வழியாய் ஊடல் தீர்ப்பேன். அவளோ இப்படித்தான் பழகிய பெண்களின் ஊடல் தீர்ப்பீரோ, பல்வேறு பள்ளிகளில் பெற்ற பயிற்சியோ என்று காய்ச்சிக் கொட்டுவாள். நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று. அழகி அவள். செதுக்கி எடுத்த சிற்பப் பிறப்பு. ஒவ்வோர் உறுப்பும் ஒப்புமை சொல்ல முடியாத செப்புத் திருமேனி. சிறப்புமிக்க அவள் உறுப்புகளையே கண்டு கண்டு திளைப்பேன். அவளோ ஏன் என்னை உற்று உற்று நோக்குகிறீர், எவள் உறுப்போடு என்னை ஒப்பிட்டுப் பார்க்கிறீர் என்று சீறிச் சினங்காட்டுவாள்.